அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளை, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் இயேசுவை பார்க்க வேண்டுமா? இந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா, நம்மளோட அநேகருடைய ஜெபங்களில் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை நாங்கள் உங்களோட பார்க்கணும், நாங்கள் உங்களோட பேசணும், இது நம்மளுடைய அநேகருடைய ஜெபங்களாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா, அந்த ஆண்டவர் மீது வைத்திருக்கிற நம்முடைய அளவுக்கு அதிகமான அன்பு, விசுவாசம். ஆனால் இது உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, நாம முதல்ல யார் என்றால் காணாமல் விசுவாசிக்கிறவர்கள். இப்போ ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து அவர் வருகையின் போது நானும் அவரோட பரலோகத்துக்கு போயிடுவேன். நாம் எதை வைத்து சொல்லுகிறோம்? பரலோகம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியுமா? நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படி இருப்பார் தெரியுமா? ஆனால் நம்மளோட விசுவாசம் என்னவா இருக்குன்னா, நம்ம காணலை, பார்க்கவே கிடையாது, ஆனால் நான் பரலோகத்துக்கு நான் போயிடுவேன். இதுதான் காணாமல் விசுவாசிப்பவர்கள். கண்டு விசுவாசிப்பவர்கள் தேவனுடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்கள். அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையும் பார்த்தாதான் விசுவாசிப்பாங்க, பார்க்காம விசுவாசிக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய காரியத்தின்படி நாம் எதனால நம்ம சொல்றோம்னா, நம்ம காணாத விசுவாசிக்கிற கூட்டமாக இருந்துட்டு, ஆனால் கண்டு விசுவாசிக்கிறவர்களை போல ஆண்டவர் நான் உங்களோட நான் பேசணும், உங்களோட முகத்தை நான் பார்க்கணும். இது தவறில்லை, அறியாமை. சரி, இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, யோவான் 1ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இதில் பார்த்துறீங்களா? வார்த்தையே தேவனுடைய உள்ளாக இருந்த வார்த்தை. உலகம் தோற்றத்துக்கு முன்பாக தேவன் ஒவ்வொன்றாக சிருஷ்டிக்கும் போது வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னார். அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை வெளிச்சமாக முழுமையாக சர்வலோகத்திற்கும் வெளிச்சம் வந்தது. அதுதான் நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து வார்த்தையின் மூலியமாக ஒளியாக வந்தார். வார்த்தை தான் கிறிஸ்து. இந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நம்ம பரிசுத்த வேதாகம இந்த பொக்கிஷத்திலிருந்து எல்லாமே ஒவ்வொரு எழுத்துக்களும் அது வார்த்தை. அதுதான் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இப்போ நம்ம இந்த ஆவிக்குரிய காணாமல் விசுவாசிக்கிறவர்களாக தான் நாம் வேதத்தை எடுத்து வாசிக்க போறோம்னா, நம்ம முதலாவது அதை பிரிக்கும் போதே நாம் யாரை காண்கிறோம் என்றால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் நாம் காண்கிறோம். அந்த விசுவாசத்தோடு தான் அந்த வேதத்தை நம்ம பிரிக்கும் போது நாம் அவரோட வார்த்தைகளை நாம் அதை வாசிக்கும்போது அவர் நம்மிட்டிருந்து நம்ம வாசிக்கும் போது நம்மளோடு அவர் பேசுவார். எப்படி என்றால் உணரப்படுவோம், உள்ளத்துக்குள்ளாக உணரப்படுவோம். சத்தியத்தை நமக்கு அவர் போதிப்பார். இதற்குள்ளான அர்த்தம் இதுதான் என்று உள்ளத்துக்குள்ளாக அவர் நம்மளோட பேசுவார். ஏன்னா இந்த ஆவிக்குரிய காரியமாக நாம் எண்ணும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளோட தான், நம்மளோட பேசுகிறார். முகமுகமாக நாம் அவரோட பேசுகிறோம். அதே மோசேவுடைய காரியத்தில் முகமுகமாய் தேவன் மோசேவோட பேசினாருக்கும். ஏன்னா உண்மையிலே தேவனுடைய முகத்தை அவரால் காண முடியாது. அவர் கண்டிருந்தார் என்றால் மோசே அடையாளமே இல்லாத அளவுக்கு சாம்பலாயிருப்பார். ஏனென்றால் தேவன் அவ்வளவு பரிசுத்தமும் வல்லமை உள்ள தேவன் முகமுகமாய் அவரோட பேசினார்னா பேசத்தான் செய்தார். உணர்வு தான் அது, உணர்வு. உங்கள் உள்ளத்தால் ஒரு வேதத்தை வாசிக்கும் போதும் சரி, உள்ளாக உணரப்படுறீங்கல்ல, அதுதான் இங்கே நம்மளோட விசுவாசமும் என்னவாக இருக்குன்னா, இயேசு கிறிஸ்துவை நான் முகமுகமாக அவரோட நான் பேசுகிறேன், அவர் என்னோட பேசுகிறார். இதுதான் ஆவிக்குண்டான காரியம். ஒவ்வொரு முறையும் நம்ம வேதத்தை எடுக்கும்போது நாம் வார்த்தையாக இயேசு கிறிஸ்துவோட தான் முகத்தால் நம்ம பார்க்குறோம். அவர் நம்மை பார்க்கிறார், நாம் அவரை பார்க்கிறோம். இதுதான் இதுக்குள்ளான காரியம். சரி, இதுக்காக நன்றி செலுத்துவோம். ஆவியானவர் இந்த நாளிலும் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமையுண்டாவதாக. ஆமென்.